ஓம் நமச்சிவாய. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று 8/7/2024 திங்கட்கிழமை. இன்றைய கிரகநிலைகள்: மேஷராசியில் செவ்வாய், ரிஷபராசியில் குரு, மிதுனராசியில் சூரியன், கடகராசியில் சுக்கிரன் புதன், கன்னிராசியில் கேது, மீனராசியில் ராகு, கும்பராசியில் சனி பகவான். சந்திரனை பொறுத்தவரையில் இன்று நாள் முழுவதும் ஆயில்ய நட்சத்திரம் கடகராசியில் சஞ்சரிக்கிறார். 12 ராசிகளின் வரிசையில் இன்று சுப யோகம் பெறுகின்ற ராசிகள், சுப பலன்கள் பெறுகின்ற ராசிகள் 3. அவை துலாம் ராசி, விருச்சிக ராசி, மகர ராசி. இந்த மூன்று ராசிகளும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் சுபயோக பலன்களும் சுப விஷயங்களும் நடைபெறக்கூடிய ராசிகள். முதலில் துலா ராசி. துலா ராசிக்காரர்களுக்கு மிகவும் அற்புதம். ஜீவனஸ்தானாதிபதி 10 குடையவன் 10ஆம் வீட்டில் ஆட்சி பெறுகிறார் சந்திரன். அங்கு ஜென்ம ராசியாதிபதி சுக்கிரன், பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய 9 குடையவன் 10இல் இருக்கிறார். தர்ம கர்மாதிபதி யோகத்தை பெறுகிறார். அப்படி என்றால் என்ன? மிக மிக யோக பலன்கள் நடக்கவிருக்கின்றன. இவர்களை பொறுத்தவரையில் அனைத்து விஷயங்களும் லாபமும், தொழிலில் பெருத்த லாபமும், தங்களுடைய செயல்களில் வெற்றியும், சுப நிகழ்ச்சிகளில் சுப விஷயங்களும் தங்களை வந்தடையும். அது மட்டுமல்லாமல் பெண்களுக்கு, முக்கியமாக பெண்களுக்கு, துளாராசியை சேர்ந்த பெண்களுக்கு, திருமணமாகாமல் இருக்கக்கூடிய பெண்களுக்கு திருமண வரன்கள் கூடி வரும். இரண்டாவது, அவர்களுக்கு தேவையான விஷயங்கள் பொது வாழ்க்கையில் தனக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் வந்து சேரும். குடும்பம் சுபிட்சமாக இருக்கும், குடும்பம் சந்தோஷத்தில் மிளிரும், வருமானம் கூடும், தனவரவு கூடும், சுபிட்சம் உண்டாகும். இரண்டாவதாக விருச்சிக ராசிக்காரர்கள். விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தவரையில் ராசிக்கு 9ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் 9ஆம் வீட்டில், 9இல் புதன் சுக்கிரன்.
ராசியாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் 6ஆம் வீட்டில் ஆட்சி பலன் பெறுகிறார். 4இல் சனி பகவான். நினைத்தது நடக்கும். இன்று தாங்கள் என்ன வரையறுக்கிறீர்களோ அந்த விஷயங்கள் நடந்தே தீரும். தாங்கள் என்ன திட்டத்தை வகுக்கிறீர்களோ அது வெற்றியை பெறும். தாங்கள் எங்காவது பயணம் செல்ல வேண்டும், பயணத்தில் ஏதாவது பயன்பெற வேண்டும் என்று முடிவு செய்தீர்களானால் அதுவும் நடக்கலாம். வியாபார விஷயத்தில் இன்று இவ்வளவு வியாபாரம் செய்ய வேண்டும், இவ்வளவு லாபம் அடைய வேண்டும் என்று ஒரு திட்டம் போட்டீர்களானால் அதுவும் நடந்தேறும். முக்கியமாக பூமிகாரகனானிய செவ்வாய் 6ஆம் வீட்டில் ஆட்சி பலன் பெறுவதால் வீடுகள் வாங்க விற்க அல்லது தாங்களே கூட ஏதாவது இடம் வாங்க வேண்டும், வீடு கட்ட வேண்டும் அல்லது வீட்டை புதுப்பிக்க வேண்டும், இவ்வாறு முயற்சிகளில் ஈடுபட்டிருந்தீங்களானால் அதுவும் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ஏதாவது நிலப்புலன்கள் வைத்திருப்போர் அதை சீர்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டீர்களானால் இன்று அது சாத்தியமாகும். வீடு நிலம் மீது கடன் வாங்க நினைப்போர் ஒரு 50 லட்சம், 60 லட்சம், 10 லட்சம், 20 லட்சம் இப்படி கடன் வாங்க நினைப்போர் முயற்சி செய்தீர்களானால் இன்று அந்த முயற்சிகள் வெற்றி பெறும். இவ்வளவு நல்ல பலன்களும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருக்கின்றன இன்று. மூன்றாவதாக மகர ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியின் இறுதி பாகத்தில் இருக்கிறார்கள். ராசியாதிபதி சனி 2ஆம் வீட்டில் இருக்கிறார். 4ஆம் வீட்டில் செவ்வாய் ஆட்சி பலன் பெறுகிறார். 7ஆம் வீட்டில் சந்திரன். இவர்களுக்கும் நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், முக்கியமாக வீடு, அப்பார்ட்மெண்ட், ஃப்ளாட்ஸ் போன்றவை வாங்க வேண்டும் என்று முடிவு செய்திருப்பவர்களுக்கு நல்ல விஷயம் வந்து சேரும். இதையே தொழிலாக செய்து கொண்டிருப்பவர்களுக்கு, வாங்க விற்க தொழிலாக செய்து கொண்டிருப்பவருக்கும் சில லாபங்கள் காத்திருக்கிறது. ஏழரை சனியின் பிடியில் மகர ராசிக்காரர்கள் இருந்தால் கூட அவ்வப்போது சில நல்ல பலன்கள் நடந்தே தீரும். ஏனெனில் சனி பகவான் இறுதி கட்டத்தை எட்டியிருக்கிறார் ஏழரை சனி பாகத்தில். எனவே இன்னும் 1.25 வருடம் இருந்தால் கூட சில நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பித்திருக்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு.
ஏழாம் வீட்டில் சந்திரன் அமர்ந்து உங்களுடைய ராசியை பார்வையிடுவதால் சௌகரியங்கள் அதிகரிக்கும். குடும்பத்தில் சுபிட்சம் நிலவும், தடைகள் விலகும், தாமதங்கள் நிவர்த்தியாகும், தொழில் அபிவிருத்தி அடையும், கடன்கள் பைசலாகும். மொத்தத்தில் இன்றைய நாள் மிக மிக சுபிட்சமான நாள் மகர ராசிக்காரர்களுக்கு. 12 ராசிகளில் தினமும் ஒரு ராசி சந்திராஷ்டமம் என்னும் பிடியில் சிக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வரிசையில் இன்றும் தனுசு ராசிக்காரர்களுக்கு முழு நாள் சந்திராஷ்டம நாள். தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக்கொள்கிறேன், உடல் நலனில் அக்கறை தேவை. உடல் நலனை இன்றைய நாளை பொறுத்தவரையில் பார்த்து கொள்ளுங்கள். சளி, இருமல், காய்ச்சல், தொண்டை சம்பந்தப்பட்ட வலி அல்லது வயிறு வலி இது போன்ற உபாதைகளில் சிக்காமல் பார்த்து கொள்ளுங்கள். வீட்டை தவிர வெளியில் சாப்பிடுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். வெளிவட்டார தொடர்புகளில் கவனம் தேவை, பயணங்களில் கவனம் தேவை. மற்றபடி அன்றாட நடக்கும் நிகழ்வுகளில் எந்த தொல்லையும் இருக்காது தனுசு ராசிக்காரர்களுக்கு. நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.